Kuruvithurai Chithiraratha Vallabha Perumal கோவில் மற்றும் குருபகவான் கோவில் மதுரையிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் சோழவந்தான் அடுத்து உள்ள குருவித்துறையில் சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்தில் உள்ள அத்திவரதர் எப்படி மரத்தால் செய்யப்பட்ட சிறப்பு பெற்றுள்ளாரோ, அதேபோல் இங்குள்ள சித்திரரத வல்லப பெருமாள் சந்தனமரச் சிலையால் ஆன மூர்த்தியாக திகழ்கின்றார். குருவுக்கு உகந்த திருத்தலமாகவும் இக்கோவில் சிறப்பு பெற்றுள்ளது. குரு பகவான் தன் மகன் கசனுக்காக வைகை நதிக்கரையில் துறை அமைத்து பெருமாளை நோக்கி தவம் மேற்கொண்ட இடம் என்பதால் இந்த இடம் குருவின் துறை எனப்படுகிறது. குருவின் தவத்தால் மகிழ்ந்த பெருமாள் சித்திர வேலைப்பாடுகளுடன் அமைந்த தேரில் காட்சி தந்து குருவின் மகன் கசனை சக்கரத்தாழ்வாரை அனுப்பி மீட்டு தந்து குருவுக்கு அருளினார். இத்தலத்தில் குரு பகவான் மற்றும் சக்கரத்தாழ்வார் ஆகியோர் சுயம்பு மூர்த்திகளாக அருள் பாலிக்கின்றனர். இங்கு பெருமாள் தாயார்களுடன் சந்தன மரச்சிலையால் ஆன மூர்த்தியாக காட்சி தருவது விசேஷமான அம்சம். இத்தலத்தில் நவக்கிரகத்தில் வியாழன் கிரகம் யோக குருவாக அருள் பாலிக்கின்றார். இத்தலத்தின் மூலவர் சித்திரரத வல்லப பெருமாள், அம்மன் செண்பகவள்ளி தாயார். கோவில் திறக்கும் நேரம் காலை 7:30 மணி முதல் மதியம் 1:30 வரை, மாலை 3:30 மணி முதல் 5:30 மணி வரை. இக்கோவிலில் உள்ள குருவித்துறைக்கு மதுரை மத்திய பஸ் நிலையத்திலிருந்து நிறைய பஸ் வசதிகள் உள்ளன. மேலும் வியாழன் மற்றும் பௌர்ணமி போன்ற விசேஷ நாட்களில் கோவில் வரை செல்லவும் பஸ் உள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் சோழவந்தான், அருகிலுள்ள விமான நிலையம் மதுரை. குருதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டு பரிகாரம் செய்தால் தோஷம் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். வியாழன் பார்க்க விரைந்திடும் திருமணம் என்றும், புண்ணிய குரு பார்க்க புத்திர பாக்கியம் கிட்டும் என்றும் எங்கு வந்து பலனடைந்தவர்கள் கூறுகின்றனர்.